பனியில நின்னுக்கிட்டு என்னம்மா பண்ற? சாப்பிட போகலாம் வா.
இன்னைக்கு நான் சந்துவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன்ப்பா.
ஓகே.
அங்க டாக்டர் சொன்னதை வச்சு நானும் யோசிச்சு பார்த்து நான் ஒரு டெசிஷனுக்கு வந்திருக்கேன். அது என்னன்னா,
என்ன சொல்லுமா? சொல்லுமா.
அப்பா, கொஞ்ச நாளைக்கு சந்துவை நம்ம வீட்லயே வச்சு பாத்துக்கலாம்னு நான் முடிவெடுத்திருக்கேன்ப்பா.
என்னம்மா உளறிக்கிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லப்பா, டாக்டர் தான் அவனுக்கு அவன் பிடிச்ச விஷயம் கூட இருந்தா கண்டிப்பா அவன் கியூர் ஆயிடுவான்னு சொன்னாரு. அவனுக்கு பிடிச்ச விஷயம் நான் தான் இல்லப்பா.
அது இல்லம்மா.
அப்பா, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் உங்க லைஃப்ல அவங்க இல்லைன்னு நீங்க எவ்வளவு ஃபீல் பண்ணீங்களோ, அவன் இப்ப என் லைஃப்ல இருந்தும் கூட நானும் அதே மாதிரி தான் ஃபீல் பண்றேன்.
அவனோட இந்த நிலைமைக்கு காரணம் நீதாங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த ப்ரொபோசலை நான் ஒத்துக்கிறேம்மா. ஆனா அவன் குணம் அடைஞ்சாலும் குணம் அடையலைன்னாலும் உன்னை அவனுக்கு கட்டி வைக்க மாட்டேம்மா.
அப்பா, இது
நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லணும், நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஓகேப்பா.
ம்.
Hey, no! Hey! No! No! Hey! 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 No, no, no! Hey! Hey, no! No! No, no, no!
ஐயோ!
டேய், என்னடா இது?
அண்ணினா ஏற்கனவே பிளான் பண்ணோம்ல.
யாருக்குடா அண்ணி? பொண்ணை கூட்டு வர சொன்னா ஒரு வெள்ளை பைய கூட்டு வந்திருக்கீங்க.
ஹேய், நான் உங்க கையில
பட்ஜெட் ப்ராப்ளம்.
என்னடா பட்ஜெட் ப்ராப்ளம்? அவளை பார்த்தா எனக்கு இல்ல, இவனுக்கு கூட மூடு வராது. இதெல்லாம் ஆவறது இல்ல, நான் கிளம்புறேன்.
2 லட்சம் நமக்கு 2 லட்சம் வேணும்னா நீங்க அவளை லவ் பண்ணணும்.
ஹேய், நோ.
ஆமாண்ணா.
அவளை லவ் பண்ணணுமா? ஃப்ரண்ட்லயும் ஒண்ணும் இல்ல, பேக்லயும் ஒண்ணும் இல்ல. அவகிட்ட என்னதான்டா இருக்கு?
நோ.
டேய், அது இந்த பக்கமா தான்டா வருது.
அண்ணா நீங்க பயப்படாதீங்கண்ணா.
போங்கடா.
இருங்கண்ணா.
அண்ணனை காப்பாத்துறா.
ஸ்டாச்சு.
அட தூ, அத போய் அப்படி பாக்குற.
ம்
இது வேறயா?
ம் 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 ஸ்டார்ட்.
Thank you.
தள்ளியா தள்ளு. ஆ ஆ ஆ
ஏய் டேய், என்னடி என்னடி பண்ற? ஏய்,
வேண்டாம். ஏய் நோ.
அண்ணா கொஞ்சம் நவுறுண்ணா, கலர் அடிக்கணும்.
உங்களுக்கு மனசாட்சியே இல்லையாடா?
பார்த்தது போதும், இப்போ வந்து டயலாக் பேசி தொலை.
ஆமா. டேய், இந்த பொண்ணு மேல யாரும் கலர் அடிக்க கூடாது, ஓகேவா?
என் தங்கம். உம்மா.
அம்மா.
Thank you. ம் எதுவும் பண்ணணும்னாலும் நான் தான் பண்ணணும்.
என்னடா வாழ்க்கை இது? கொடுத்த பணத்துக்கு வட்டியா அந்த பொண்ணு என் வாயை கடிச்சிட்டு போறா.
உங்க வீட்டுக்கா?
ம்.
அந்த பொண்ணு சொல்றதும் கரெக்டுன்னு தாங்க தோணுது. பரவாயில்ல, அனுப்புங்க. பழசெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வரணும்னு தானே நம்மளும் வேண்டிக்கிறோம்.
இங்க பாருங்க, இப்ப எனக்கு எதுவும் ஞாபகம் வரலனா எதுவும் நஷ்டம் இல்லைல்ல. நான் இப்ப நல்லா தானே இருக்கேன்.
டேய், நீ குடிச்சிட்டு ராத்திரி வீட்டு கதவை தட்டினாலும் என் பையன் தான் வந்திருக்கான்னு எனக்கு நினைப்பு வரும்டா.
இப்ப மட்டும் என்ன குறைஞ்சிடுச்சு? நான் உங்களை அப்பான்னு தானே கூப்பிடுறேன்.
உனக்கு புரியலடா சந்து. நீயா கூப்பிடுறது வேற, நாங்க சொல்லி கூப்பிடுறது வேற.
உனக்கு பழைய ஞாபகம் வந்தாலும் உனக்கு நாங்க இருக்கோம். ஆனா உனக்கு ஞாபகமே வரலன்னா அவங்களுக்கு லைஃபே இல்லடா.
உடம்ப நல்லபடியா பாத்துக்கோ, நல்ல விதமா இருக்கணும்.
டேய் என்னடா இது?
என்னாச்சுடா?
இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப கேவலமா இருக்குடா.
நீ மூடு.
ம் ம்.
பத்திரமா பாத்துக்கோமா, அவனை நல்லபடியா பாத்துக்கோ.
அப்ப நான் போயிட்டு வரேன். ஏன் அங்கேயே நின்னுட்ட? உள்ள வா. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி உனக்கு ஞாபகம் இருக்கா?
சும்மா சும்மா இங்க வந்துட்டு போறதுக்கு இது என்ன தாஜ்மஹாலா?
எல்லா பையனுக்கும் அவன் லவ்வரோட வீடு தாஜ்மஹால் தான்.
அடேங்க அப்பா. அது சரி, இந்த வீட்ல யாரெல்லாம் இருக்காங்க?
நானும் என் அப்பாவும்.
அப்போ உங்களோட அம்மா?
அவங்க இறந்து ரொம்ப வருஷம் ஆகுது.
Sorry.
It's okay.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் இப்பவே வந்துடுறேன். நில்லுங்க. ஐயா, பொண்ணு பையனும் வந்துட்டாங்க.
யார் இந்த பொண்ணு?
வீட்டு வேலைக்காரி.
எதுக்கு இதெல்லாம்?
அது வந்து பொண்ணு ஜோடியா வந்திருக்கால, அதுக்காக.
அவர் ஒன்றும் மாப்பிள்ளை இல்லை, கெஸ்ட். முதல்ல அது எல்லாத்தையும் உள்ள கொண்டு வா.
ம்.
Hi uncle.
Hi. நீங்க போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க.
சந்து, டேபிள்ல டிஃபன் வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்ரு.
நீ எங்க கிளம்பிட்ட?
இன்ஸ்டிடியூட்டுக்கு போறேன்.
அப்போ நீயும் உங்க அப்பாவும் வெளியில போயிட்டீங்கன்னா நான் உங்க வீட்டுக்கு வாட்ச்மேனா இருக்கணுமா?
அப்படி இல்ல சந்து.
சின்னையா, என்ன சமைக்கட்டும்?
ஒரு டசன் முட்டை,
ஆ
அரை கிலோ சிக்கனு, கேரட்டு, அப்புறம் கீரை, அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சதா பண்ணிக்கோ.
ஆ ஆ. 10 நாளைக்கு என்ன வேணும்னு கேட்கல தம்பி, இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு கேட்டேன்.
நான் சொன்னதும் இந்த ஒரு வேலைக்கு தாமா.
டெய்லி என்ன தானே கேட்ப, இன்னைக்கு புதுசா அவனை கேக்குற?
Guest first, owner next.
சரி நீ போ. Okay bye.
இரு, நானும் கூட வரேன்.
நீ எங்க வர?
I have my own company, 4 member staff, you know.
சரி வா போலாம். உட்காரு.
Hi அண்ணி.
ஹலோ.
ஈவினிங் வந்து பிக் பண்ணிக்கோ, ஓகே?
ஏய்
ஏய் ஏய், தள்ளுங்க தள்ளுங்க, போ போ, தள்ளி போ தள்ளி போ, கோ பேக். கேப் மெயின்டைன் பண்ண சொல்லி சொன்னல, வேலையை போய் பாருங்க. Back to work guys, go.
Mind கெட்டு போனாலும் பில்டப் ஒன்றும் குறையல.
என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லல.
வேலையை பாரு போ.
டே பிட்டு, அப்படி போ.
பஸ் மிஸ் ஆயிடுச்சு, இன்ஸ்டிடியூட்டுக்கு போகணும்.
மச்சான், பேக் சைடுல பார்க்கவே சூப்பரா இருக்கால. ஆமா ஆமா.
ஸ்டூபிட்ஸ்.
ஐயோ,
பஸ் மிஸ் ஆயிடுச்சு, இன்ஸ்டிடியூட்டுக்கு போகணும்.
அப்படியா?
டேய் யார்கே, என்னடா இது?
ஆ அண்ணா, இது மிஷன் 2 அக்கடை சூடு.
பஸ் மிஸ் ஆயிடுச்சு, இன்ஸ்டிடியூட்டுக்கு போகணும்.
ஐ, அறிவு இருக்காடி எலி மூஞ்சி. பஸ் மிஸ் ஆயிடுச்சு, ஆட்டோ புடிச்சு போ. என்ன ஏன்டி சாவடிக்கிற?
இரு ஒண்ணு வச்சுக்கிறேன்.
சீ போ.
அண்ணா 2 லட்சம் அண்ணா, 2.
ஒண்ணு.
இவளோட அராஜகம் தாங்க முடியலடா. லாங் ஷாட்டே பார்க்க முடியாது. இப்ப க்ளோஸ்ல வந்து நிக்கிறா.
ஏய் ஹீரோ, பைக் எடு.
என்னத்துக்கு?
இன்ஸ்டிடியூட்டுக்கு போகணும்.
நான் வரமாட்டேன், எனக்கு வேலை இருக்கு.
லவ்வரை டிராப் பண்றதை விட வேற என்ன முக்கியமான வேலை?
லவ்வரா?
பின்ன இல்லையா?
உன்னை இங்கே புதைச்சிருவேன்.
பரவாயில்ல போனா, அண்ணி கூப்பிடுறாங்கல்ல.
நீ சூப்பர்டா.
டேய், பணத்தை கொடுத்து பணத்தோட சுத்த போறோம் நான் தான்டா. இதா சி கார்மா.
வாண.
ம் ம் ஆ. ம் ம் ம்.
அண்ணா, லவர் இப்படி உட்காருவாங்களா?
லவ் யூடா.
டேய், என் பாவம் உங்களை சும்மா விடாதடா.
அப்படிதான்.
லவர் கூட போற மாதிரி இல்ல, சிஸ்டர் கூட போற மாதிரி இருக்கு.
ஆ,
அப்போ 2 லட்சம் வேண்டாமா?
அப்படி புடிங்கண்ணே.
நானாக இல்லையே. இந்த எலிமூஞ்சி என்ன கீழே தள்ளி விட்டுட்டாடா.
சந்து, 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 எந்திரி. கம், வா, வெளியே போலாம்.
எங்க?
சொல்றேன்ல, வா போலாம்.
துணியை இப்படி கூட காய போடலாமா?
என்ன ஆச்சுடி?
எல்லாமே முடிஞ்சு போச்சுடி. அவன் என்ன மோசம் பண்ணிட்டான். நான் செத்து போனேன்.
யாரும் இல்லாதப்போ தானே சூசைட்லாம் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது யாராவது பண்ணிப்பாங்களா? சாகலாம்னு நினைச்சேன், ஆனா ஐடியா நல்லா இருக்கு. பட் பிளானிங் தான் சரியில்லை. என்கிட்ட கேட்டிருந்தா இன்னும் நல்ல பிளானா சொல்லியிருப்பேன்.
என்ன சொல்ற?
லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா செத்து போயிடணுமா? பிறந்தது பொண்ணுன்னு தெரிஞ்சாலே அந்த குழந்தைய கொண்டு போய் கொலை பண்ணிடுறாங்க. வளர்ந்த நீங்களும் சாக போனா என்ன அர்த்தம்?
உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அவங்க உங்களை இல்ல, நீங்க அவங்கள சூஸ் பண்ற நிலைமை இருக்கு. வெளியில 1:4 ரேஷியோ. பசங்க நிறைய பேர் இருக்காங்க, பொண்ணுங்க கம்மியா இருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்காம செத்து போறாங்க. பொண்ணுங்க எல்லாரும் சூசைட் பண்ணிக்க போயிட்டீங்கன்னா கூடிய சீக்கிரம் பையனும் பையனும் கல்யாணம் பண்ணிக்கிற நிலைமை வந்துடும். ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஒருத்தன் இல்லைன்னா இன்னொருத்தன். லைஃப் உங்களுது, என்ஜாய் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நாங்க பொண்ணுங்க, எங்க கையில எதுவும் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் கையில போய் உங்க வாழ்க்கையை ஒப்படைக்காதீங்க. எத்தனையோ பேர் வருவாங்க லைஃப்ல, செத்து போனா என்ன ஆகும்? உங்க லைஃப் தானே கெட்டு போகும். ஆமா, நீயும் என்ன லவ் பண்ணல? தயவு செஞ்சு இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்துறாத, ஓகே?
என்னோட காதல் ஒன்றும் அவ்வளோ வீக் இல்ல. சந்து, சந்து,
ஆ,
இன்னைக்கு நீ ரொம்ப நல்லா பேசின. நீ சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீ கரெக்டா தான் சொல்லியிருக்கேன்னு தோணுது. என்னை பார்க்கும்போது உனக்கு எதுவுமே ஞாபகம் வரலையா?
எனக்கு எதுவும் ஞாபகம் வரல.
என் கண்ணுல நான் வச்சிருக்க லவ் உனக்கு தெரியலையா?
நம்ம லவ் ஞாபகம் வரணும்னு தானே நீ என்ன இங்க கூட்டிட்டு வந்தது. எனக்கு எதுவும் ஞாபகம் வரலையேம்மா.
உனக்கு நடந்தது எல்லாமே ஞாபகம் வரலனாலும் பரவாயில்ல, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஒரு தடவை என் பொசிஷன்ல இருந்து யோசிச்சு பாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்க நான் ஒத்துக்கிட்டேன், இவங்க அப்பா அம்மா நாங்க ஒத்துக்கிட்டேன். ஆனா இவ தான் உன் கேர்ள் ஃப்ரெண்ட், இவளை கல்யாணம் பண்ணிக்கோனா நான் எப்படி ஒத்துக்குவேன்? எனக்கு தான் எதுவுமே ஞாபகம் இல்லையே. உன்னை பார்க்கும்போது எனக்கு லவ்ங்கிற ஃபீலிங்கே வரல. I am so sorry.
Chandu, ஒரு நிமிஷம் இறங்குப்பா. என்ன இது ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது?
எஸ்கியூஸ் மீ சார், இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
ம்
எங்க சார் இருக்கு?
ஏய் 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 சந்து.
டேய்
அங்கிள்,
என்னடா இதெல்லாம்? இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய ரிஸ்க்?
இது உங்க செயின் அங்கிள். இதை நீங்களே விரும்பி கொடுத்தா தப்பு இல்ல. ஆனா இழுத்துட்டு போனா அது தப்பு.
சரி விடு, போலாம்.